அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரே மந்தை ஒரே மேய்ப்பன் என்ற நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. இந்த தலைப்பை பார்த்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்துவை நாம் ஏன் தெய்வமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும்? மார்க் சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில் வாசித்தீங்கன்னா இப்படியாக ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. யோவான் காலம் முதல் இதுவரைக்கும் பரலோக ராஜ்யம் பலவந்தம் பண்ணப்படுகிறது. எப்படி இயேசு கிறிஸ்து பூமியில ஊழியம் செய்யப்படும் பொழுது பரலோக ராஜ்யம் பலவந்தம் பண்ணப்பட்டதோ, அதே போல இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவை தெய்வமாக ஏற்றுக்கொள்ளுங்கள் சொல்லி இன்னைக்கு அநேக மக்களிடத்திலே பலவந்தம் பண்ணப்பட்டு கொண்டிருக்கிறது. ஏன் இந்த பலவந்தம் பார்த்தீங்கன்னா, கடவுளாக கருதப்படுகிறவர் கடவுளாக எண்ணப்படாமல் கடவுள் அல்லாதவைகளை கடவுளாக எண்ணி மக்கள் வழிபட்டு கொண்டிருக்கிறபடினாலே இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவே மெய்யான தெய்வம் என்று சொல்லி இன்னைக்கு பலவந்தம் பண்ணப்படுகிறது. அப்படியானால் நீங்க யோசிக்கலாம், எந்த தெய்வத்து உலகத்தில் எவ்வளவோ தெய்வங்கள் இருக்குது, ஆனால் இயேசு கிறிஸ்து தான் மெய்யான கடவுள்னு நீங்க எப்படி சொல்றீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு வரும். வேதத்திலிருந்து ஒரு வார்த்தை மிக அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. மார்க் சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. பூமியிலே பாவங்களை மன்னிக்கக்கூடிய அதிகாரம் மனுஷகுமாரனுக்கு உண்டென்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள் சொல்லி. இந்த பூமியிலே பிறக்கிற ஒவ்வொரு மனிதனுடைய பாவங்களை மன்னிக்கக்கூடிய அதிகாரம் இயேசு கிறிஸ்துவுக்கு உண்டு. அப்போ அதே நீங்க மார்க் 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை வாசித்து பார்த்தீங்கன்னு சொன்னால், தேவன் ஒருவரே அன்றி பாவங்களை மன்னிக்கத்தக்கவர் யார் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, கடவுளால் மட்டுமே ஒரு மனுஷனுடைய பாவங்களை மன்னிக்க முடியும். அப்போ இயேசு கிறிஸ்து பாவங்களை மன்னிக்கிறார் அப்படின்னு சொன்னா, பாவங்களை மன்னிக்கக்கூடிய அதிகாரம் இருக்குதுன்னு சொன்னா அது கடவுள் தானே. ஆகையினாலதான் இயேசு கிறிஸ்துவை யாரெல்லாம் தங்கள் வாழ்க்கையில சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களை பாவத்திலிருந்து விடுதலை பெற்று இந்த மானிட உலகிலே மகிழ்ச்சியோடு வாழும்படி கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆகையினாலே எல்லா மக்களுக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள், இது கட்டாயமாயும் அல்ல, விசனமாயும் அல்ல, மன உற்சாகமாய் இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையிலே பாவ விமோச்சனத்தை அடையுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. மீண்டும் உங்களை அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கிற வரைக்கும் அவருடைய கிருபை, அவருடைய அன்பு, அவருடைய பாதுகாப்பு, அவருடைய சாவகாசம் உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென்.